பிரச்சனைக்கு பயந்து தற்கொலை பண்ணிக்கிட்டா உலகத்துல பாதி பேர் இருக்க மாட்டாங்க.
நான் என்னதான் செய்வேன் மாமா? யார் எனக்கு உதவி செய்வா மாமா?
இந்த சமயத்துல உனக்கு உதவி செய்யறதுக்கு ஒரே ஒருத்தர் தான் இருக்காரு.
யாரு மாமா அவரு?
அவர்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து.
வாழ்க்கையில எல்லாவற்றையும் இழந்த சூழ்நிலையில நீங்க காணப்பட்டு கொண்டிருக்கலாம். நீங்க எதிர்பார்த்திருந்த காரியங்கள் நடக்காம இருக்கலாம். உங்களோட தேவைகளை சந்திக்கப்படாம இருக்கலாம். உங்களோட வாழ்க்கையில உதவி வேணும்னு சொன்னா நீங்க ஆண்டவரிடத்துல கேட்கும்போது ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார்.
ஹலோ
மாமா, நான் வசீகரன் பேசுறேன்.
டேய், ஏன் அழற? சொல்லுடா.
சொல்றேன் மாமா, சொல்றேன்.
ம், யார் சார் நீங்க?
சார், என் பேரு வசீகரன். இன்டர்வியூக்காக வந்திருக்கேன்.
மேனேஜர் உங்களை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காரு. ம், உள்ள போங்க சார், போங்க.
ஓ சரி, thank you sir. Sir, good morning sir. Yes sir, yes sir, thank you sir.
Mister Vaseegaran, please be seated. ம்
Sir, my file.
Ah ம் மிஸ்டர் வசீகரன், மூணு வருஷம் இன்ஜினியரிங் காலேஜில் நல்லா படிச்சிருக்கீங்க. அப்புறம் கொரோனா காலத்தில் ஆன்லைனில் நடந்த பரீட்சையிலையும் நல்ல மார்க் வாங்கியிருக்கீங்க. நீங்க நல்ல வசதி உள்ள ஃபேமிலியா?
இல்லை சார், ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி. ஆனா ஆர்வமா படித்தேன்.
Very good. நிச்சயமா உங்களுக்கு வேலை கொடுக்கணும்.
Thank you sir.
Hello, ஆமாம் சார். ஆ, அப்படியா? Okay sir.
Sir,
corona காலத்துல ஆன்லைன் பரீட்சை எழுதி பாஸ் பண்ணவங்கள வேலைக்கு எடுக்க வேண்டான்னு இப்பதான் எங்க பாஸ் ஃபோன் பண்ணி சொல்றாரு.
என்ன சார் இது அநியாயம்?
நானும் என்ன காரணம்னு கேட்டேன். போனை வைடான்ட்டாரு. நான் என்ன பண்ணுவேன் வசீகரன்?
சார், கொரோனா காலத்துல பாஸ் பண்ணவங்கள வேலைக்கு சேர்த்துக்கிட்டா வேலை பார்க்கிற அத்தனை பேருக்கும் கொரோனா வந்துரும்னு உங்க பாஸ் நினைக்கிறாரோ? சார், உங்க பாஸோட நம்பர் கொடுங்க, நான் பேசிக்கிறேன்.
அதெல்லாம் தர முடியாது, தயவு செஞ்சு போயிடுங்க.
எப்படி சார் போக முடியும்? தகுதியுள்ள ஒருத்தனை உங்க பாஸ் அவமானப்படுத்துறாரு. நாக்க புடுங்கிக்கிற மாதிரி அவர்கிட்ட நாலு கேள்வி கேட்கணும். நம்பரை கொடுங்க சார்.
மிஸ்டர் வசீகரன், அதிகமா பேசுறீங்க. I say you get out.
Sir
I say you get out.
Sir
போங்க இங்கிருந்து. வணக்கம் தம்பி.
வணக்கம். யார் நீங்க?
அப்படி கேளுங்க. பேரு வணங்காமுடி, ஊரு வாழையடி, படிச்சது எம்ஏ பிஹெச்டி.
என்ன விஷயம் சார்?
இன்ஜினியரிங் படிச்சு முடிச்சு நல்ல மார்க் வாங்கி இந்த கம்பெனிக்கு இன்டர்வியூக்கு வந்திருக்கீங்க.
ஆமா சார்.
நீங்க எடுத்த மார்க்குக்கு நிச்சயமா இந்த வேலைய உங்களுக்கு தான் தரணும்னு அந்த மேனேஜர் சொல்லி இருப்பானே. அந்த நேரத்துல ஒரு போன் வந்திருக்குமே.
Yes sir.
நீங்க நாலாவது வருஷம் படிக்கும் போது உங்களுக்கு கொரோனா வந்துருச்சு. அதனால ஆன்லைன்ல பரீட்சை எழுதி நல்ல மார்க்க வாங்கி பாஸ் பண்ணிட்டீங்க. இப்ப அந்த மேனேஜர் என்ன சொல்லி இருப்பான்னா, ஆன்லைன்ல பரீட்சை எழுதி பாஸ் பண்ணவங்கள வேலைக்கு எடுக்க கூடாதுன்னு போன்ல எங்க பாஸ் சொல்லிட்டாரு. சாரி சார்னு சொல்லி இருப்பான். அப்படிதானே?
இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
அப்படி கேளுங்க. இதுக்கு முன்னால உங்களை மாதிரி இன்டர்வியூக்கு வந்த ஏழு எட்டு பேருக்கு இதே நிலைமை தான் சார்.
அப்படியா?
ஆமா, பேச்சு வாக்குல நீங்க வசதி உள்ள ஃபேமிலியா கஷ்டப்படுற ஃபேமிலியான்னு தெரிஞ்சிருப்பான். வசதி உள்ள ஃபேமிலியா இருந்தா அஞ்சு லட்சம் கொடுங்க வேலை போட்டு தரேன்னு சொல்லி இருப்பான் அந்த ஃப்ராடு மேனேஜர். ஆ, அதெல்லாம் விடுங்க சார், எனக்கு ஒரு ஐம்பதுனாயிரம் மட்டும் கொடுங்க. அடுத்த வாரமே நீங்க நினைச்ச கம்பெனில இருந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வாங்கி தந்துடுறேன். என்ன சொல்றீங்க?
ம்
என்ன சார் யோசிக்கிறீங்க? நான் இத ஒரு சமூக சேவையா தான் செய்யறேன் சார். நீங்க தர்ற ஐம்பதுனாயிரத்தை அனாத ஆசிரமத்துக்கு அப்படியே கொடுத்துருவேன் சார். அதனாலதான் ரோட்டரி கிளப்ல இருந்து அஞ்சு தடவை எனக்கு சிறந்த சமூக சேவையாளர்னு விருது கொடுத்திருக்காங்க சார். போன வாரம் டாடா கம்பெனில மூணு பேருக்கு வேலை வாங்கி கொடுத்திருக்கேன் சார்.
ம் உங்க மேல எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு சார்.
ரொம்ப சந்தோஷம்.
ஆனா பணத்துக்கு தான் என்ன பண்றதுன்னு தெரியல. எங்க அம்மா கழுத்துல ரெண்டு பவுன் செயின் தான் இருக்கு.
அப்படியா சார்? அந்த செயினை வாங்குங்க, பேங்க்குக்கு போங்க, அடகு வையுங்க, பணத்தை வாங்குங்க. நாளைக்கு இதே நேரத்துல இதே இடத்துல எனக்கு பணத்தை வாங்கி கொடுங்க. அப்பாயின்மெண்ட் ஆர்டரை ஒரு வாரத்துல வாங்கி தந்துடுறேன் சார்.
ஓகே சார், அப்ப நாளைக்கு பணத்தோட வந்துடுறேன்.
Ah, thank you thank you.
Okay sir, thank you. Ah.
ஏய், வாழையடி வணங்காமுடி, நாளைக்கு ஐம்பதுனாயிரம் ரூபாய் வருமானம் வரப்போகுது. ஜாலியிலோ ஜிம்கானா. ஐ.
பத்து நாள் ஆச்சு. இந்த வணங்காமுடிக்கு போன் பண்ணா இந்த நம்பர் உபயோகத்துல இல்லைன்னு வருது. அநியாயமா ஐம்பதாயிரத்தை கொண்டு போயிட்டானே.
ஏன்பா வசீகரா, வர வழியிலே உன்னை பாத்துட்டேன்பா. உனக்கு கொரியர் தபால் வந்திருக்கு. இதுல ஒரு கையெழுத்து போடுப்பா. இந்தா. சரி வரேன்பா.
ஆ, மிஸ்டர் வசீகரன் அவர்களுக்கு, எங்கள் வங்கியில் தாங்கள் வாங்கிய கல்வி கடனை வரும் பதினைந்தாம் தேதிக்குள் கட்டவும். இல்லை என்றால் உடனே நடவடிக்கை எடுக்கப்படும். ஐயோ, இது என்ன சோதனை! நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ, இப்படி ஒரு நிலைமையில எப்படி மாமா வாழ முடியும்? அதனால நான் தற்கொலை பண்ணிக்க போறேன் மாமா.
நிறுத்துடா. கோழைங்க தான் இப்படி பேசுவாங்க. பிரச்சனைக்கு பயந்து தற்கொலை பண்ணிக்கிட்டா உலகத்துல பாதி பேர் இருக்க மாட்டாங்க.
நான் என்னதான் செய்வேன் மாமா? யாரு எனக்கு உதவி செய்வா மாமா?
இந்த சமயத்துல உனக்கு உதவி செய்யறதுக்கு ஒரே ஒருத்தர் தான் இருக்காரு.
யாரு மாமா அவரு?
அவர்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து.
இயேசு கிறிஸ்துவா?
ஆமாடா, கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார். அவர்தான் தெய்வம்டா.
மாமா?
ஆமாடா, அந்த தெய்வத்துக்கிட்ட உன் நிலைமைய சொல்லி விசுவாசத்தோடு மனதின் ஆழத்திலிருந்து எனக்கு உதவி செய்யென்று கண்ணீரோடு கதறி அழுது கேளு. கண்ணீரை கண்டு கரம் பிடித்து கனிவோடு உதவி செய்வார்.
சரி மாமா, சரி, நீங்க சொன்னபடியே கண்டிப்பா நான் செய்யறேன் மாமா.
கர்த்தர் நிச்சயமா உன்னை ஆசீர்வதிப்பார்.
டேய் வசீகரா,
வாடா சேகர் அண்ணா, இன்னொரு டீ போடுங்க. உட்கார்றா. எப்படி இருக்காடா?
நல்லா இருக்கேன்டா. நீ எப்படி இருக்க?
நானும் நல்லா இருக்கேன்டா.
ஆமா, வேலை கிடைச்சிருச்சா?
ஆமாண்டா, எம்ஆர்எஃப் கம்பெனில நல்ல ஜாப்ல இருக்கேன்.
யார் வேலை வாங்கி கொடுத்தது?
கர்த்தராகி இயேசு கிறிஸ்து.
கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சி மூலமாக தேவன் தாமே உங்களோட பேசி உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலேயும் சங்கீதம் எழுபத்தி ரெண்டு பனிரெண்டு, கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் கர்த்தர் விடுவிப்பார். நம்முடைய தேவன் நம்முடைய எல்லா சூழ்நிலைகளிலும் நமக்கு உதவி செய்யக்கூடியவர். எனக்கு உதவி இல்லையே, என்னுடைய தேவைகள் சந்திக்கப்படலையே, நான் குறைவுகளுக்கு மத்தியில் இருக்கிறேனே, நான் எதிர்பார்த்திருந்த நன்மையான காரியங்கள் வாழ்க்கையில் நடக்கலையே என்று சொல்லி பல விதத்தில் நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். பிரச்சனை நிமித்தமாக நீங்கள் சோர்ந்து போய் இருக்கலாம். நமக்கு ஒருவர் உண்டு, அவர்தான் இயேசு. இயேசு நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, நமக்கு உதவி செய்ய ஆண்டவர் இருக்கிறார். நாம் அவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் நமக்கு உதவி செய்வார். எனக்கு யாரும் இல்லை, எனக்கு யாருமே இல்லையே, என் குடும்பத்தை கவனிக்க யாருமே இல்லையே, என் பிள்ளைகளை கவனிக்க யாருமே இல்லையே, உலகப்புறமா என் பிள்ளைகளுக்கு தகப்பன் இல்லையே, எனக்கு தாய் இல்லையேன்னு சொல்லி கலக்கத்துக்கு மத்தியில் நீங்கள் இருக்கலாம். நான் உங்களை நீங்கள் ஆண்டவருக்கு கூப்பிடும்போது ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். திக்கற்ற பிள்ளைகளுக்கு கர்த்தர் துணை, திக்கற்ற பிள்ளைகளுக்கு கர்த்தர் துணை என்ற வார்த்தையின்படி ஆண்டவர் உங்களுக்கு துணையாக இருப்பார். எனக்கு அருமையானவர்களே, எங்கள் அலுவலகத்தில் ஒரு தகப்பன் இல்லாத ஒரு தாய் இல்லாத பிள்ளை, தாத்தா வந்து வளர்த்துருக்காங்க. அந்த பிள்ளைய தாத்தா தான் வளர்த்துருக்காங்க. தாத்தா வந்து இந்து குடும்பம், இயேசுவை அறியாத இந்து குடும்பத்தில் உள்ள பிள்ளை. இப்போ தாய் தகப்பன் இல்லை, தாத்தா வந்து வேலை செய்து அந்த பிள்ளையை படிக்க வைத்து வளர்த்து கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்போ திருமண காரியங்கள் நடக்கணும். அந்த திருமணத்துக்கான வயது வந்த போது தாத்தா இந்துல மாப்பிள்ளை பார்த்துருக்காங்க, இந்து குடும்பத்தில் கட்டணும்னு சொல்லி மாப்பிள்ளை பார்த்துருக்காங்க. இப்போ இந்த பிள்ளை சொல்லியிருக்கா, என்ன இல்லை, நீங்கள் எனக்கு இந்துல என்ன கல்யாணம் பண்ண வேண்டாம், அதோடு நான் கல்யாணம் பண்ணாமல் இருப்பேன்னு சொல்லி அவள் ஆண்டவரிடத்துல ஒரு விசுவாசத்தோட ஒரு உறுதியோடு கூட அவள் ஜெபம் பண்ணி கொண்டு இருந்தாள். இப்போ ஆண்டவர் அவளுக்கு உதவி செய்யும்படியாக கடந்து வந்தார். உலகப்பரமான தகப்பன் இல்லை, தாய் இல்லை, ஒரு ஆண்டவருடைய பிள்ளை. ஆண்டவர் அவருடைய காரியத்தில் தலையிடுறாரு, ஆண்டவர் கிரியை செய்கிறாரு, ஆண்டவர் அவருடைய ஜெபத்தை கேட்கிறாரு, ஆண்டவர் உதவி செய்யும்படியாக ஆண்டவர் கடந்து வந்தார். எனக்கு அருமையானவர்களே, இப்பொழுது அவளுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்ற வரன் வந்து திருமண காரியங்கள் ஒழுங்கு செய்யப்பட்டு திருமணம் ஆகி இருக்கிறது. அவள் வந்து தாய் இல்லாத பிள்ளை தான், தகப்பன் இல்லாத பிள்ளை.
ஆனால் ஆண்டவர் அவளுக்கு உதவி செய்தார். அவள் ஆண்டவர் நம்பி இருந்தா, ஆண்டவர் நோக்கி கூப்பிட்டா, ஆண்டவர் நோக்கி ஜெபம் பண்ணா, ஆண்டவர் அவளுக்கு ஏற்ற விதமாக ஒரு நல்ல ஆண்டோட பையனை, ஒரு ஆண்டோட பிள்ளையை கொண்டு வந்து அவளை திருமணம் செய்யும்படியாக அவர்கள் கேட்டு ஒரு பைசா செலவு பண்ணாமல் அந்த வீட்டாரே மாப்பிள்ளை வீட்டாரே எல்லாவற்றையும் பார்த்து கொள்கிறோம் என்று சொல்லி திருமணம் ஆகி இருக்கிறது. கூப்பிடுற எளியவங்களுக்கு ஆண்டவர் உதவி செய்கிறாரு. நாம் எனக்கு யாரும் இல்லைன்னு சொல்லி நாம் அழுது கொண்டிருக்காதபடிக்கு, என் காரியத்தை யார் நின்று செய்வான்னு சொல்லி கலங்காதபடிக்கு ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது ஆண்டவர் இதோ நான் சமீபமாக இருக்கிறேன், நான் வருகிறேன் என்று சொல்லி ஆண்டவரும் கூட காரியங்கள் நடத்தி கொடுப்பார். பிள்ளையோட க திருமண காரியமா, தகப்பன் இல்லையா, தாய் இல்லையா, நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் ஏற்ற வேலையில ஏற்ற காரியங்களை செய்து பிள்ளைகளை குடும்பமாக்கி ஆசீர்வதிப்பார். எனக்கு அருமையானவர்களே, ஒரு தாய் இல்லாத பிள்ளை, தகப்பன் இருக்கிறார், தகப்பன் ஒரு அரசாங்க வேலை செய்யக்கூடியவர். பிள்ளைக்கு ஐந்து வயது இருக்கும்போதே தாயார் மரித்து போனார்கள். தாயார் வந்து தகப்பனாரை பார்த்து, அந்த பிள்ளையை நீங்கள் வளர்க்கணும், பெண் பிள்ளை, நீங்கள் இந்த பிள்ளையை வளர்க்கணும், நீங்கள் வேற திருமணம் செய்யக்கூடாது என்று சொல்லி தாயார் இறப்பதற்கு முன்னால் தன்னுடைய கணவரிடத்துல பேசி அவங்க மரித்து போயிருக்கிறாங்க, வியாதிப்பட்டு மரித்து போயிருக்கிறாங்க. இப்போ அந்த பிள்ளைக்கு அஞ்சு வயசுலேருந்து தகப்பனும் தாயும் எல்லாமே தகப்பனார் தான் செய்து இந்த பிள்ளையை வளர்த்து வந்திருக்காங்க, படிக்க வச்சுருக்கிறாங்க. ஆனால் அநேக வேளையில் அவளுக்கு தாய் இல்லையே, எல்லா பிள்ளைகளுக்கும் அம்மா இருந்து எல்லா காரியங்களையும் செய்கிறார்களே, எனக்கு அம்மா இல்லையே, எனக்கு அம்மா இருந்தால் கூட இருப்பாங்களே, எல்லா காரியத்தையும் எனக்கு ஒத்துழைப்பாங்களேன்னு சொல்லி அந்த பிள்ளை எப்பொழுதும் கண்ணீர் வடித்து கொண்டே இருந்தாள். பொழுது நான் ஒரு நாள் அந்த பிள்ளையை பார்த்தேன். பார்க்கும்போது பார்த்து என்னிடத்துல பேசினாள், அழுது கொண்டே இருந்தாள். அப்போ நான் கேட்டேன், நீ இயேசுடைய பிள்ளை தானே சொல்லி கேட்டேன். ஆமாம், நான் இயேசாமி பிள்ளை தான், நான் அபிஷேகம்லாம் பெற்றிருக்கேன்னு சொன்னான். இப்போ நீ ஏன் அழுகுற, உனக்கு ஆண்டவர் இருக்கிறார்ல, உன் அருகில் தானே அவர் இருக்கார், இங்கே தூரமாக இல்லையே, இயேசுவன் அருகில் தானே இருக்கிறாரு, அவர் உனக்கு தகப்பனாக இருப்பார், உனக்கு தாயாக இருப்பார், உற்ற துணையாக இருந்து உன் காரியங்களை ஆண்டவர் நடத்தருவார், இதுவரைக்கும் ஆண்டவர் உனக்கு உதவி செய்திருக்கிறாரு, இன்னும் உதவி செய்வார் என்று சொல்லி நான் அந்த சகோதரிடத்துல பேசி கடந்து போனேன். எனக்கு அருமையானவர்களே, ஒருவேளை உலகப்புறமான தகப்பன் இல்லாமல் இருக்கலாம், தாய் இல்லாமல் நீங்கள் இருக்கலாம், என் காரியத்தை யார் எடுத்து செய்வா, எனக்காக யார் காரியங்களை செய்வார் என்று சொல்லி நீங்கள் கலக்கத்துக்கு மத்தியில் இருக்கலாம். இல்லை தகப்பன் தாய் ரெண்டு பேருடைய அன்பு இல்லாமல் நீங்கள் இருக்கலாம். ஆனால் நமக்கு இயேசு இருக்கிறாரு. தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் நான் உன்னை கைவிடேன் என்று சொல்லியிருக்காரு ஆண்டவர். நம்மளை கைவிடாத தேவன். நாம் அவரை நம்பி கூப்பிடும்போது அவர் நமக்கு பதில் கொடுப்பார். நம்முடைய தேவைகளை சந்திப்பார். நாம் எதிர்பார்த்திருக்க நன்மையான காரியங்களை வாய்க்க பண்ணுவார். யோவான் எழுதின சுவிசேஷம் அஞ்சாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் பார்க்கும்போது முப்பத்தெட்டு வருஷமா பெதஸ்தா குள தண்டையில படுத்திருக்கிறான். கை கால் நடக்க முடியாது, கை பயன்படுத்த முடியாது, கால் நடக்க முடியாது. முப்பத்தி எட்டு வருஷமா பெதஸ்தா குளத்தை அருகிலே படுத்திருக்கிறாரு. அவருக்கு உதவி செய்ய யாருமே இல்லை. எப்பொழுதாவது ஒரு நேரம் அந்த குளத்தை தேவன் தூதன் வந்து கலக்குவான். அப்பொழுது யார் அதில் முந்தி போய் முங்குறாங்களோ அவங்களுக்கு சுகம் உண்டாகும்னு சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்குது. எனக்கு அருமையானவர்களே, அந்த பெதஸ்தா குளத்தின் அண்டையிலே ஊனர்கள், சப்பானிகள், முடவர்கள், குருடர்கள் எல்லாரும் படுத்திருப்பாங்களாம். அப்போ யார் முதல்ல எழுப்பி போய் குளிக்காங்களோ அவங்களுக்கு ஆண்டவர் அற்ப சுகத்தை கட்டளையிட்டு வர்றான். அப்போ இந்த முப்பத்தெட்டு வருஷமாக படுத்திருக்க மனுஷனுக்கு உதவி செய்ய யாருமே இல்லை, அவரை கூட்டிகிட்டு போகிறதுக்கு யாருமே இல்லை. அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் ஒன்று ரெண்டு வருஷம் இல்லை, முப்பத்தெட்டு வருஷம் படுத்திருந்திருக்காரு. அப்பொழுது இயேசு அவரை தேடி வராரு. உதவியற்ற அந்த மனுஷனை தேடி இயேசு வாராரு. எனக்கு அருமையானவர்களே, நாம் உதவியற்று நான் இருக்கும்போது இயேசு நம்ம அருகில கடந்து வருவார். நம்முடைய காரியங்களை அவர் பொறுப்படுத்தி நடத்தி கொடுப்பார். இங்கே முப்பத்தெட்டு வருஷமாக படுத்திருந்த மனுஷனை தேடி ஆண்டவர் வர்றாரு. வந்து அந்த மனுஷனை பார்த்து கேட்குற, நீ சொஸ்தமாகணும் நீ நீ விரும்புறியா, நீ சொஸ்தமாகணும்னு விரும்புறியான்னு கேட்ட உடனே, ஆண்டவரே, நான் அந்த குளத்துக்குள்ளே போய் குளிக்கிறதுக்கு முன்னால் எனக்கு முன்னால் வேற ஒருத்தன் போயிடறான், என்னை கூட்டிகிட்டு போறதுக்கு எனக்கு உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லை ஆண்டவரேன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட சொல்கிறான். இப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நீ எழுந்து நட அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாரு. சொன்ன உடனே அவன் எழுந்து நடந்து போனான் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அந்த ஆண்டவர் நமக்கும் உதவி செய்வார். ஒருவேளை வியாதி படுக்கையில் இருக்கலாம், இல்லை படுக்கையில் இருந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம், இல்லை ஆஸ்பத்திரியில் இருந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கலாம். நீங்கள் ஒருவேளை வீல் சேரில் இருந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கலாம். நீங்கள் யாரா இருந்தாலும் நீங்கள் இருக்கிற இடத்துல இயேசு உங்களை சந்திக்கூடியா கடந்து வருவார். அவர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்களுடைய வியாதி படுக்கை மாறும் மாறும். படுக்கையில் இருக்கிறவங்களை ஆண்டவர் எழுப்பி நடக்க செய்வார். நடக்க முடியாமல் நீங்கள் இருக்கலாம், உங்களோட கால்களை ஆண்டவர் தொட்டு நடக்க வைப்பார். அவரால் முடியும், அவரால் முடியும். இயேசு நமக்கு உதவி செய்வார். அவரை நோக்கி பாருங்க, நீ வெட்கப்பட்டு போவதில்லை. எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. மத்தேயு பதினைந்து அதிகாரத்தில் நாம் பார்ப்போமானால், இங்கே ஒரு கானானிய பெண் ஆண்டவரிடத்துல வருகிறார். ஆண்டவர்கிட்ட உதவி கேட்டு அந்த கானானிய பெண்ணு வாரா. தான் பிள்ளைக்காக பிசாசின் பிடி பிடியிலிருந்து விடுதலை ஆகணும்னு சொல்லி இந்த கானானிய பெண் ஆண்டவரிடத்துல வருகிறா. ஆண்டவர் சொல்றாரு, நீ முதல்ல இயேசுடைய பிள்ளையாக மாறணும், ரெண்டாவது தான் அற்புதம்னு சொல்லி சொல்லும்போது அவ இயேசுடைய பிள்ளையாக மாறுறா. அது மட்டுமல்ல, அது பிசாசின் பிடியிலிருந்து அந்த மகளுக்கு ஆண்டவர் விடுதலை கொடுக்கிறாரு. ஆண்டவரிடத்துல வர்ற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் உதவி செய்கிறாரு. இந்த கானானிய ஸ்திரீ தன் பிள்ளைக்காக, தன்னுடைய பிள்ளைக்காக ஆண்டவரிடத்துல வந்தா, உதவியாக உதவிக்காக வந்தா. ஆண்டவரை வந்து பார்த்தாரு, அவளை அவளை ஆண்டவரோட பிள்ளையாக மாற்றினாரு. அது மட்டுமல்ல, ஆண்டவர் இந்த பிசாசின் பிடியில் இருக்கிற மகளை விடுதலை ஆக்கினாரு. ஒருவேளை நீங்க பொல்லாத பிசாசின் பிடியில இருக்கலாம், மாந்திரிக சக்தியின் மூலமா கட்டப்பட்டிருக்கலாம், பயப்படுத்துகிற ஆவி உங்களுக்கு உரமாக எழும்பி நிற்கலாம், ராத்திரி வேளையில கெட்ட சொப்பனத்தை கொண்டு வந்து உங்களை பயப்படுத்தலாம். பிசாசின் கிரியில அழிக்கும்படியாகவே தேவகுமாரன் வெளிப்பட்டார். நாம் ஆண்டவரிடத்துல ஜெபிக்கும் போது ஆண்டவர் இந்த பிசாசின் பிடியிலிருந்து ஆண்டவர் விடுதலை கொடுப்பார். எனக்கு அருமையானவர்களே, மார்க் பத்தாம் அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா, பர்திமேயு என்று சொல்லக்கூடிய அந்த குருடன் வழி அருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டுக்கொண்டிருக்கிறாரு. அப்ப இயேசு அந்த வழியே கடந்து போறாருன்னு சொல்லி அவன் அறிஞ்சிட்டான் அறிஞ்சிட்டான். ஜனக்கூட்டம் ஜனக்கூட்டம் அதிகமாக இருந்தவுடனே என்னன்னு கேட்கும்போது இயேசு இந்த பக்கத்துல வர்றாருன்னு சொன்ன உடனே அவன் அலர்ட் ஆயிட்டான். இயேசுவே, தாவீது குமாரனே, எனக்கு இறங்கும் எனக்கு இறங்குன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கான். அப்போ இயேசு அந்த பக்கத்துல வந்த உடனே சீசர்கள்லாம் அதட்டுறாங்க அவனை, சத்தம் போடாத சத்தம் போடாதுன்னு சொல்லி. அவனுக்கு தேவை ஒரு பார்வை, அவனுக்கு ஒரு உதவி தேவை இருந்தது, அவன் பார்வையடையணும். அப்போ மற்ற மனுஷரை போல நானும் இந்த உலகத்தில் நடமாடணுங்கிற ஒரு எண்ணம் அவனுக்குள்ள இருந்தபடினால அவன் முன்பை விட அதிகமாக கூப்பிடுறான். கூப்பிட்ட உடனே ஆண்டவர் அவனை பார்க்குறாரு. ஆண்டவர் அந்த பக்கத்தில் வந்த உடனே அவனை பார்க்குறாரு. நான் உனக்கு என்ன செய்யணும் கேட்குறாரு. ஆண்டவரே, நான் பார்வை அடையணும், ஆண்டவரே நான் பார்வை அடையணும்னு சொல்கிறான். அப்போ ஆண்டவர் அவன் அவனுடைய கண்களை தொட்டார், அவனை சுகமாக்கினார், அவன் பார்வை அடைந்தான். வேதத்தில் நாம் பார்க்குறோம், உதவியற்ற மனுஷன்தான், அவன் பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தான். ஆண்டவரை பார்க்குறான், ஆண்டவரத்தை சொல்கிறான், ஆண்டவனுக்கு உதவி செய்கிறாரு, அவன் பார்வை அடைந்தான். அவன் பார்வை அடைந்தான், ரெண்டு கண்களும் பார்வையடைந்த மனுஷனாக கடந்து போனான். எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலையும் கூட நாம் உதவியற்ற நிலைமையில இருக்கலாம், மனுஷரால் தள்ளப்பட்ட நிலைமையில இருக்கலாம், குடும்பத்தாரால் உதவி தள்ளப்பட்ட நிலைமையில இருக்கலாம், வாழ்க்கையில எல்லாவற்றையும் இழந்த சூழ்நிலையில நீங்க காணப்பட்டு கொண்டிருக்கலாம், நீங்க எதிர்பார்த்திருந்த காரியங்கள் நடக்காம இருக்கலாம், உங்களோட தேவைகளை சந்திக்கப்படாம இருக்கலாம். உங்களோட வாழ்க்கையில உதவி வேணும்னு சொன்னா நீங்க ஆண்டவரிடத்துல கேட்கும்போது ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஒருவேளை உங்களை எல்லாரும் ஏமாற்றி உங்களோட நிலங்களை சொத்துக்களை அபகரித்திருக்கலாம். எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லையே, எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லையேன்னு சொல்லி கலக்கத்துக்கு மத்தியில் நின்று கொண்டிருக்கலாம். உங்களுக்காக உதவி செய்ய ஆண்டவர் இருக்கிறாரு. எனக்கு ஒன்றும் இல்லை, என் பிள்ளைகள் காரியம் எப்படி நடக்கும், என் கணவர் மரிச்சு போயிட்டாரு, என் மனைவி மரிச்சு போயிட்டா, பிள்ளைகளை வைத்துக்கொண்டு நான் கஷ்டப்படுறேன், யார் எனக்கு உதவி செய்வார் என்று சொல்லி கலக்கத்து மத்தியில், கண்ணீருக்கு மத்தியில், வேதனைக்கு மத்தியில், நிந்தைகளுக்கு மத்தியில், அவமானத்துக்கு மத்தியில் நீங்கள் நின்று கொண்டிருக்கலாம். தேவனை நோக்கி பாருங்க, தேவனை நோக்கி கூப்பிடுங்க, அவர் உங்களுக்கு உதவி செய்வார், பிள்ளைகளுடைய காரியத்தை நடத்துவார். எனக்கு அருமையானவரே, ஒரு நல்ல வசதியான குடும்பம், நல்ல வசதியானவங்க, மூன்று பெண் பிள்ளைகள் இருந்தார்கள். திடீர் என்று சொல்லி அந்த குடும்பத்தில் குடும்ப தலைவர் வந்து வியாதிப்பட்டு மரித்து போனார்கள். அப்பொழுது மனைவி மூன்று பெண் பிள்ளைகளையும் வைத்து நான் என்ன செய்வேன் என்று சொல்லி கலங்கி அழுது கொண்டே இருந்தார்கள். அவர்கள் தினந்தோறும் அழுது கொண்டே இருந்தார். பிள்ளைகளை எப்படி வளர்க்க முடியும், எப்படி என் குடும்பம் நடக்கும், பிள்ளைகளோட காரியம் என்ன என்று சொல்லி இந்த சகோதரி அழுது கொண்டே இருந்தார்களாம். குடும்பத்தார் எல்லாரும் மெதுவாக ஒவ்வொருவராக ஒதுங்க ஆரம்பித்து விட்டார்களாம். யாருமே வந்து குடும்பத்தாருக்கு உதவி செய்யலை, விசாரிக்கலை விசாரிக்கலை தனிமையில் விட்டுட்டாங்க. இந்த சகோதரி மூன்று பிள்ளைகளை வைத்து அந்த சகோதரி வேலை செய்து பிள்ளைகளை படிக்க வைத்திருக்கிறாங்க. அதில் அந்த சகோதரி அவர்கள் ஆண்டவரை உறுதியாக பிடித்து கொண்டார்கள். தினந்தோறும் வேதம் வாசிக்க, தினந்தோறும் செபிக்க, பிள்ளைகளுக்கு ஆண்டவரை பற்றி சொல்லிக் கொடுக்க, ஆலயத்துக்கு போக, இப்படியாக அந்த சகோதரி ஆண்டவருக்கு முதலிடம் கொடுத்து வேலை செய்து தன்னோட பிள்ளைகளையும் ஆண்டவர்களை வழி நடத்தி பிள்ளைகளை வளர்த்து கொண்டு வந்தார்கள். ஆண்டவர் அந்த குடும்பத்துக்கு போதுமானவராக இருந்தார். ஆண்டவர் உதவி செய்கிறவராக இருந்தார். பிள்ளைகள் நன்றாக படித்தார்கள். மூன்று பிள்ளைகளும் நன்றாக படித்தார்கள். பிள்ளைகள் வளர்ந்தார்கள், பெரியவர்கள் ஆனார்கள், கல்லூரிக்கு போனாங்க. பிள்ளைகள் மூன்று பேரும் வெளிநாட்டில் நல்ல வேலையில் போய் சேர்ந்துட்டாங்க. நல்ல வேலை. தாயாருடைய சுபம், தாயாருடைய கூக்குரலுக்கு ஆண்டவர் பதில் கொடுத்தாரு. தாயாருக்கு ஆண்டவர் உதவி செய்தார். திக்கற்ற பிள்ளைகளுக்கு கர்த்தர் துணை என்ற வார்த்தையின்படி ஆண்டவர் அந்த தாயாருக்கு, குடும்பத்துக்கு, பிள்ளைகளுக்கு துணையாக இருந்தார், உதவி செய்தார். ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி திருமணம் செய்திருக்கிறார்கள். எல்லாம் மூன்று பிள்ளைகளுக்கும் நல்ல ஒரு ஆண்டவருடைய பிள்ளை, நல்ல ஒரு தேவனுடைய பிள்ளை கணவராக வந்து நமக்கு குடும்பமாக பிள்ளை பிள்ளைகளோடு கூட ஆசுவாமாக இருக்க தேவன் உதவி செய்தார். அந்த சகோதரி அவர்கள் கண்ணீரோடு கூட சொன்னார்கள், அவ்வளோ மகிமையாக என் மூன்று பிள்ளைகளோட திருமணத்தையும் ஆண்டவர் நடத்தி கொடுத்தார். ஏற்ற வரன்களை கொண்டு வந்தார். பிள்ளைகளை குடும்பமாக்கினார். பிள்ளைகள் சந்தோஷமாக இருக்கிறார்கள். நானும் கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருக்கிறேன் என்று சொல்லி அந்த சகோதரி சொன்னார்கள். எனக்கு அருமையானவர்களே, ஒருவேளை குடும்ப வாழ்க்கை நடத்துகிறவங்களோட வாழ்க்கையில தலைவர் இல்லாமல் இருக்கலாம், இல்லை தலைவி இல்லாமல் இருக்கலாம், பிள்ளைகள் இருப்பார்கள். ஆனால் நீங்கள் ஆண்டவரிடத்துல ஆண்டவர் நோக்கி கூப்பிடும்போது ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். முப்பத்தெட்டு வருஷமாக படுத்திருந்த அந்த மனுஷனை தேடி ஆண்டவர் போனார். அவனுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்தார். கானானிய ஸ்திரீக்கு ஆண்டவர் அற்புதம் செய்தார். அது குருடனுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்தார். அந்த ஆண்டவன் நமக்கு அற்புதங்களை செய்வார். இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க உங்களோட வாழ்க்கையிலையும் தேவன் அற்புதங்களை செய்வார். அவரை நோக்கி கூப்பிடுங்க, அவரை நோக்கி கூப்பிடுங்க. ஆண்டவரை, நீர் எனக்கு உதவி செய்யும், எனக்கு இவ்வளோ கடன் இருக்கு, இந்த கடன்களை அடைக்கணும், எனக்கு உதவி செய்யுங்க, வழிகளை திறந்து தாங்கன்னு கேளுங்க. ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்களுக்கு இருக்கிற கடன்களை அடைக்க உதவி செய்வார். உங்களோட பண தேவைகளை சந்திப்பார். திக்கற்ற பிள்ளைகளை கர்த்தர் துணை என்ற வார்த்தையின்படி ஆண்டவர் உங்களுக்கு துணையாக இருப்பார். உங்களோட பிள்ளைகளுக்கு துணையாக இருப்பார். உங்களோட குடும்ப வாழ்க்கையில உங்களோட குடும்பத்தில் உங்களுக்கு துணையாக இருப்பார். உங்களுக்கு உதவி செய்வார். திக்கற்ற பிள்ளைகளை அவர் மறக்கிற தேவன் அல்ல. திக்கற்ற பிள்ளைகளை அவர் மறந்து விடுகிற தேவன் அல்ல. உதவி உதவி செய்கிறவர். பிள்ளையை படிக்க வைக்கணுமே, பிள்ளையோட எதிர்காலம் எப்படி கேள்விக்குறியாக இருக்குதா? ஆண்டவரத்தில் ஜெபிங்க, ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். தேவன் தாமே இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போமா? ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துறோம் அப்பா. உம்மை துதிக்கிற அப்பா, உம்மை சோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. தேவரே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே. யாருமே எனக்கு இல்லை ஆண்டவரே, இந்த உலகத்தில் எனக்கு யாருமே இல்லை ஆண்டவரே, என் குடும்பத்தில் யாருமே இல்லை, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லைன்னு சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற இந்த பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இறங்குன்னு கேட்டு கேட்ட குருடனுக்கு இறங்கினீர் ஆண்டவரே. இந்த குருடனுக்கு உதவி செய்தீர் ஆண்டவரே. அந்த தேவ நீர் ஆண்டவரே எனக்கு இறங்கும், என் பிள்ளைகளுக்கு இறங்கும், என் குடும்பத்துக்கு இறங்கும், என் கணவருக்கு இறங்கும், எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி கேட்கிற பிள்ளைகளுக்கு மன இறங்குவீராக, மன இறங்குவீராக ஆண்டவரே. வியாதி படுக்கையில் இருக்கிற சகோதரமார்களை தொடுவீராக ஆண்டவரே, தொடுவீராக. வியாதி படுக்கை மாறட்டும், வியாதி படுக்கை மாறட்டும், உடைய வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. யா வியாதி படுக்கை இருக்கிற பிள்ளைகளை தொட்டு விடுதலை ஆக்குவீராக ஆண்டவரே. குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீங்கன்னு வார்த்தையின்படி ஆண்டவரே விடுதலை ஆக்குவீராக. பிசாசின் பிடியில் இருக்கிற பிள்ளைகளை விடுதலை ஆக்குவீராக. ராத்திரி வேளையில கெட்ட சொப்பனத்தை கொண்டு வந்து பயப்படுத்துகிற ஆவிகள் இயேசு நாமத்தினால வெளியேறட்டும் ஆண்டவரே. பயத்தின் ஆவிகள், சோர்வின் ஆவிகள், தாறுமாறான எண்ணத்தை தூண்டக்கூடிய ஆவிகள், சமாதானத்தை கெடுக்கிற ஆவிகள் இயேசு நாமத்தினால் அழிக்கப்பட்டு போகட்டும் ஆண்டவரே. குடும்பங்களுக்கு குரமாக கிரியை செய்கிற எல்லா வித மாந்திரிக சக்தியோட வல்லமைகளும் சபிக்கப்பட்ட ஆவிகளோட வல்லமைகளும் இயேசு நாமத்தினால் அழிக்கப்பட்டு போகட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, எனக்கு உலகப்பரமான தகப்பன் இல்லையே, எனக்கு உதவி செய்ய, என் காரியத்தை நடப்பிக்க யா எனக்கு தகப்பன் இல்லையே, எனக்கு தாய் இல்லையேன்னு சொல்லி கலங்கி தவிக்கிற பிள்ளைகளுக்கு இறங்கும் ஆண்டவரே, மன இறங்கும். பிள்ளைகளோட காரியத்தை நீ பொறுப்படுத்தி நடத்தி கொடுப்பீராக. வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு வேலைக்கான வழியை திறந்து கொடும் ஆண்டவரே. திருமணத்துக்காக காத்திருக்கும் பிள்ளைகளுக்கு ஏற்ற வரனை ஒழுங்குபடுத்தி கொடும் ஆண்டவரே. நீர் ஒரு அற்புதத்தை செய்யும் ஆண்டவரே. கர்ப்பத்தின் கனி இல்லாம கலங்கி தவிக்கிற பிள்ளைகளுக்கு இறங்கி அற்புதத்தை செய்யும். அடைபட்ட கற்பங்க திறக்கப்படட்டும் ஆண்டவரே. கருத்தரிக்க உதவி செய்யும் ஆண்டவரே. அன்னாளுக்கு ஒரு சாமுவேலை கொடுத்து நீர் ஆசீர்வதித்தது போல ஆண்டவரே, யா நீர் ஒரு சாமுவேலை கொடுத்து ஆசீர்வதியும் ஆண்டவரே. என் வாழ்க்கையில என்னை ஆசீர்வதியும், என்னை ஆசீர்வதித்து உயர்த்தும், என் தேவைகளை சந்தியும் என்று சொல்லி ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு மன இறங்கும், நீ உதவி செய்யும் ஆண்டவரே. குடும்பங்களை ஆசீர்வதியும், பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. படிக்கிற பிள்ளைகளுக்கு உம்முடைய கிருபைகளை கொடுத்து தாங்கிக் கொள்ளும். ஆவியான கரம் அப்படி செய்யறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே. எல்லா துதியும் கனமும் மகிமையும் உமக்கு மட்டுமே செலுத்துறோம். இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். எனக்கு அருமையானவர்களே, நாம் அதிகமாக ஜெபிப்போம். நமக்கு ஆண்டவர் இருக்கிறார். மனிதர்கள் நம்மை கைவிடலாம், சொந்த பந்தங்கள் நம்மை கைவிடலாம், இயேசு நம்மை கைவிட மாட்டார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுவதும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் எந்த தேவைக்காக ஆண்டவருக்கு கூப்பிடுறீங்களோ ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். பெரிய காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையை செய்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, six two eight two one one. Our phone number zero four six three nine three five three five three five. Info at jesus redeems dot org. Our website w w w dot jesus redeems dot com. God bless you.